Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம பாம் வெரைட்டிஸில், அதாவது இன்டோர் பிளான்ட் வைப்போம் இல்லையா, அரேக்கா பாம் அந்த மாதிரி, அதில் என்ன ரகம் எத்தனை ரகம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட் இது பாம், அரேக்கா பாம்னு சொல்லுவோம். ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொரு பாம் அழகாக குட்டியாக வந்திருந்ததுங்க. பொதுவாக இதுதான் நம்ம எல்லா இடத்துலையும் வைப்போம். நிறைய பார்த்திங்கன்னா ரிச்சான இடத்துலலாம் இந்த அரேக்கா பாம் வச்சுருப்பாங்க. இதுக்கு அந்த மாதிரி ஒரு ராசியோ என்னவோ தெரியல, ரிச்சான இடத்துல தான் இது இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சைனா பாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப ரொம்ப ரசித்து நான் வாங்கிட்டு வந்தேன் இது. இதனோட இலைகள் பாருங்கள், மயில் தொகையாட்டம் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அப்படியே சாஃப்டாக ரொம்ப அழகாக இருக்குது. இது பேபி பிளான்ட்டாக எனக்கு கிடச்சிது. ஒரு அடிக்கு செடி கிடச்சிது. அதனால் இது வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இன்டோர் பிளான்ட் வைக்கணுங்கிறவங்க ஒரு 6 இன்ச்சு பாட்டில் இதை மாற்றினீங்கன்னா போதும். வச்சிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த 2 பாம் வெரைட்டியும் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க இன்டோர் பிளான்ட் வளர்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இன்டோர் பிளான்ட்டுலாம் வைக்கிறதுங்கிறது யோசிக்கணும், ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் லாபமாக இருக்கணும், வச்சோம்னா உபயோகமாக இருக்கிற மாதிரி இருக்கணும், அவுட்டோரில் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு நம்ம இன்னொரு நேச்சுரல் பாம்ஸ் சொல்கிற பாக்கு வெரைட்டி இருக்குது. இது வந்து பாக்கு வெரைட்டி. இதை பாருங்கள், நம்ம வெத்தலை பாக்கு போடுறோம் இல்லையா, அந்த பாக்கு வெரைட்டி. இதை வாங்கி நீங்கள் வீட்டு முன்னால் கூட வச்சு விட்டுறலாம். அழகாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இது பாக்கும் கிடைக்கும் நமக்கு. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான பாக்கு கூட எடுத்துக்கலாம். இல்லை சாமிக்கு வைக்கிறதுக்கு தேவையான பாக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாக்கு வெரைட்டியும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பாம் வெரைட்டி இன்டோராக வைக்கிறதுக்கு வேணுனாலும் வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா இந்த வெரைட்டிஸு. இது வேணும்னா நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணலாம். நம்ம வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.